போக்குவரத்து விதிகளை அமலாக்கம் செய்கின்ற காவலர்கள் எத்தகைய நிலையிலும் தங்களுடைய சிரமங்களின் காரணமாக அதிகமான ஒரு அழுத்தத்துக்கு மன அழுத்தத்திற்கு ஆளாக கூடாது அவர்கள் இதமான நிலையில் இருந்தும் பழிப்பணி செய்யும்போது தான் வந்து அவங்களுடைய சேவை வந்து சிறப்பாக அமையும் என்ற காரணத்தினால் அவர்களுடைய இந்த காலத்தின் இந்த இந்த சூரியனுடைய வெப்ப இருந்து அவர்களை தங்களை காத்துக்கொள்வதற்காக அவர்களுக்கு இந்த கூலிங் கிளாஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது இதன் அடிப்படையில் வந்து அவர்களை வந்து நம்ம வந்து திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் நாம் வந்து அவங்களுக்கு சொல்கிறது வந்து பொதுமக்களோடு பணி செய்யும் போது கனிவான வார்த்தை உறுதியான அமலாக்கம் என்ற ஒரு முழக்கத்தோடு இதமான பணியை செய்ய வேண்டும் அவர்களுக்கு வந்து அந்த மன உணர்வுகளை வந்து எந்த விதமான நேரத்திலும் மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் இருப்பதற்காக இந்த கண்ணாடி வழங்கியிருக்கிறோம் கூலிங் கிளாஸ் வழங்கியிருக்கிறோம் அது இன்னும் வந்து அவங்களுடைய சேவையை வந்து மேம்படுத்தும் என்று என்னக்கென்ற நோக்கத்தில் செஞ்சுருக்கோம் தேங்க்யூ மாவட்டம் இது இப்போ இங்கே இப்போ ஆரம்பிச்சுக்கிறோம் இன்னும் பட்டுக்கோட்டைக்கு இன்னொரு ரெண்டு மூணு நாளில் பண்ணுறோம் கூலிங் கூலிங் கிளாஸ் வந்து அவங்களுடைய உடலுடைய டெம்பரேச்சரை வந்து வெப்பனில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிளஸ் வந்து அழுத்தம் எதுவும் வராமல் வந்து எரிச்சல் வராமல் இருக்கும் ஸோ விலையை நிற்கும் போது வந்து மன அழுத்தங்கள் அதனால எரிச்சல்கள் அந்த எரிச்சல்னால் யாரையாவது பேசும்போது அவங்களுடைய பேச்சுக்கள் வந்து வேற மாதிரி ஏற்ற குறைவாக இருக்கக்கூடாதுன்றது இதமாக செய்ய வேண்டும் என்பது தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் நன்றி